சென்னை துறைமுகத்தில் இருந்து மணலி சிபிசிஎல் நிறுவனத்திற்கு மீனவ பகுதிகள் வழியாக பூமிக்கடியில் கச்சா எண்ணெய் குழாய் பதிக்க மீனவ மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமல் மாற்றுப்பாதையில் இத்திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என மத்திய மாநில அரசுகளுக்கு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பினை இப்போது காணலாம்.
சென்னை துறைமுகத்தில் இருந்து மணலியில் உள்ள சென்னை பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் நிறுவனம் வரை பூமிக்கடியில் கச்சா எண்ணெய் கொண்டு செல்வதற்கு குழாய் அமைக்கப்பட்டு வருகிறது. சுமார் பதினேழு கிலோமீட்டர் தூரத்துக்கு இருபதுக்கும் மேற்பட்ட மீனவ பகுதிகள் வழியாக இந்த குழாய் பதிப்பதற்கு மீனவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு இப்பகுதியில் பதிக்கப்பட்ட குழாய்களில் இருந்து கச்சா எண்ணெய் கசிவதாகவும் இதனால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிப்படைந்துள்ளதாகவும் கூறுகின்றனர் மீனவ மக்கள்.
முதல்ல இருபத்தஞ்சு லட்சம், இப்போ நூற்றி இருபத்தஞ்சு லட்சம் டன்னு அனுப்புறதுக்காக பெரிய பெரிய பைப் இறக்கலாம்னு சொல்லிட்டு பிளான்ல இருக்காங்க. சின்ன ஒரு மிளகா பட்டாசு வச்சாலே நம்ம பயப்படுவோம், சின்ன பிள்ளைங்க பயப்படுவாங்க. ஒரு ஆட்டோ பாம்பு வச்சாலே பெரியவங்க பயப்படுவோம். அணுகுண்டு வச்சா யோசிச்சு பாருங்க. அப்போ பெரிய பைப்லாம் போட்டு வெடிச்சதுனாக்கா இந்த இடம் சின்னாபின்னமாக ஆகிடும். வெடிக்க வேணாங்க, கொஞ்சம் லீக்காக பூமிக்குள்ள லீக்கானா என்ன ஆகும்? தண்ணி ஸ்பால் ஆகிடும். தண்ணி ஸ்பால் ஆகிட்டோம்னா குடி தண்ணி இருக்கு, நாங்கள்லாம் வந்து லோலோம் அலைய கூட வேணாம், வடசென்னை முழுக்க தண்ணி இல்லாமல் போயிடும்.
திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட மாவட்ட ஆட்சியரகங்களில் புகார் மனு அளித்தும் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது மீனவ மக்களின் குமுறலாக உள்ளது. திட்டத்தை மாற்றுப்பாதையில் செயல்படுத்தும் வரை தங்களது போராட்டம் தொடரும் என்கிறார்கள் மீனவ மக்கள்.
பார்த்தீங்கன்னாக்கா அரை வலை, பண்ணு வலை, அதில் எல்லாமே பாதிக்கப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா எடை வலைன்றீங்கனாக்கா நாற்பது பேர் அதில் போவாங்க, நாற்பது பேர் குடும்பம் பாதிக்கும். அது பார்த்தீங்கன்னா அவங்க கரையோர பிடிப்பாங்க மீனை. இப்போ அந்த மீன்லாம் இப்போது அது வச்சு வெளியே வந்துனாக்கா அந்த குஞ்சு இனமே அழிஞ்சு மீன் உற்பத்தி பாதிக்கப்படும்.
எண்ணூர் கடல் பகுதியில் கப்பல் விபத்தால் கச்சா எண்ணெய் கழிவுகள் கலந்து கடல் வளம் பாதிப்படைந்துள்ள நிலையில் மீண்டும் தரைக்கடியில் கச்சா எண்ணெய் கொண்டு செல்வதால் தங்களது வாழ்வாதாரம் கடுமையாக பாதிப்படையும் என்பது இவர்களுக்குள்ள அச்சம்.
இந்த பைப்பு வந்து லீக் ஆச்சுன்னா பூமிக்குள்ளே போய் மழை காலங்களில் அந்த ஆயில் தண்ணியோட கலந்து நிலத்தடி நீரோட கலந்துரும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் என்ன ஆகும், அந்த ஆயில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா மழை நீரோட கலந்து நேரம் வந்து கடலுக்கு போவோம். கடலுக்கு போச்சுன்னா கடலில் இருக்கக்கூடிய மீன் குஞ்சுகளுக்கு தேவையான சிறு சிறு மீன் உயிரினங்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடும். அதனால வந்து மீனவர்களுடைய வாழ்வாதாரம் ஒட்டுமொத்தமாக அழிஞ்சிடும்.
தமிழகத்தின் எரிபொருள் தேவைக்காகவே கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யப்படுவதாகவும் நவீன முறையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என சென்னை பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் நிறுவன அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.
பத்து புள்ளி ஐந்தாக உயர்ந்துள்ளது. மேலும் அப்பொழுது அமைக்கப்பட்டுள்ள குழாய் வழிகளின் மேலுள்ள ஏற்பட்டுள்ள குடியிருப்பு, போக்குவரத்து நெரிசல் மற்றும் சில காரணங்களினால் இந்த புதிய குழாய் அமைக்கும் திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது.
மக்களுக்காகவே திட்டம், மக்களை பாதிப்பது திட்டமாகாது. அந்த வகையில் மக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த திட்டத்தை மாற்றுப்பாதையில் செயல்படுத்த வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் தற்போதைய ஒரே கோரிக்கை. Radhakrishnan, News seven Tamil, Tiruvallur.